நான் தருவேனா தரமாட்டேனா என்று சந்தேகப்படாத பிள்ளையே என் அருளில் உறுதியுடன் நம்பிக்கை வைத்து இரு சரியான காலத்தை அறிந்து உனக்கு உகந்த தருணத்தில் நான் கருணையோடு தருவேன் பிள்ளையே இந்த உலகத்தில் உனக்காக யார் இருக்கிறார்கள் என்று சிந்திப்பதை விட முதலில் நீ உன்னை நம்பி இருக்கின்றயா என்பதை யோசித்து பார் மற்றவர்கள் வருவார்கள் போவார்கள் ஆனால் நீ உன்னை நம்பினால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை மாறி உயர்வு பெறும் நம்பிக்கை முன்னுள் இருந்தால் உலகம் உன்னை வெற்றி பெற வைக்கும் என்னுடைய அருள் எப்போதும் முன்னோடு இருக்கும் நீ கண் கலங்கி வழியால் தவிக்கும் போது எல்லாம் உள்ளத்திற்கு ஆறுதலாக ஒழிக்கும் மந்திரம் யான் இருக்க பய அந்த ஒரு நம்பிக்கை சொல் போதுமானது பிள்ளையே அது உனக்கு துணிவும் அமைதியும் தரும் பயத்தை நீக்கி தைரியத்தை ஓட்டும் இப்பொழுது உன்னுடைய உயிரான துணையை நீ சந்திக்கும் நேரம் வந்துவிட்டது நீ அவரை பிரிந்து தவித்து வந்தாய் என்பது உன் அப்பன் முருகனிற்கு அவரை நினைத்து நீ எவ்வாறு இருந்தாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே அதனால் தான் அவரையே உன்னிடம் சேர்த்து வைக்க நான் முடிவு எடுத்து விட்டேன் உன்னுடைய அன்பு பாசம் காதல் என அனைத்துமே அவருக்கு இப்போது புரிந்து விட்டது கூடிய விரைவில் அவர் உன்னை அழைத்து செல்ல போகின்றார் இந்த நொடி வரை உன் வாழ்க்கை

மகிழ்ச்சியும் வளமும் உன்னை தேடி வரும் உன் எதிர்காலம் இனி ஒளி மயமாகும் உன் துணையுடன் நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய் உன் அன்பு அவருக்கு புரிந்துவிட்டு இப்பொழுது உன்னை அழைத்து செல்ல போகின்றார் தயாராக இரு பிள்ளையே ஓம் முருகா